நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டின் கடலூரைச் சேர்ந்த அம்பிகா சாமிதுரை. 2 வருடங்களுக்கு முன்பு என் கணவருக்கு நடந்த ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். அவருக்கு சிறுநீரகத்தில் கல் இருந்தது. ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கல்லின் அளவு சாதாரணமாக இருந்தது. 15 நாட்கள் மருந்து உட்கொண்டும் கல் கரையவில்லை. இதனால் அவர் கடும் வலியில் இருந்தார். ஆஸ்பத்திரிக்கு போகாமல் உடனே குணமடைய ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டேன். ஸ்ரீமூர்த்தியின் முன் சோமத்திற்காக நீர் வைத்து மூலமந்திரம் சொல்லி சோம நீரை என் கணவருக்கு கொடுத்தேன். சோமாவை எடுத்துக்கொண்ட 2 மணி நேரத்திற்குள் கல் தானாக வெளியேறி அந்த கடுமையான வலியிலிருந்து முற்றிலும் விடுபட்டார். அவருக்கு இன்று வரை எந்த வலியும் இல்லை. ஸ்ரீ பரம்ஜோதியின் தெய்வீக அருளால் தான் அவர் குணமடைந்தார் என்பதை நாங்கள் பணிவுடன் உணர்கிறோம். ஸ்ரீ பரம்ஜோதி இந்த அற்புதமான அற்புதத்திற்கும் எங்கள் மீது பொழிந்த உங்கள் மகத்தான கருணைக்கும் மிக்க நன்றி.